தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும்.
பொங்கல் பண்டிகையொட்டி தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படும்னு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. ஆனா இந்த ரொக்க பணம் எல்லாருக்கும் கிடையாது, யார் யாருக்கு கொடுக்கப்படும் யார் யாருக்கு கிடையாது அப்படிங்கிற விதிமுறைகளையும் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. தமிழர்களுடைய அடையாளமா அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய பண்டிகை பொங்கல். இந்த நாள்ல விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளாவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டுகிட்டு இருக்கு. இந்த திருநாள்ல மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியா கொண்டாடக்கூடிய வகையில தமிழக அரசு சார்பா பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டுகிட்டு இருக்கு. இது தொடர்பா தமிழக அரசு வெளியிட்டிருக்க அரசாணையில அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புல தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட இருக்கதா அறிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில பொங்கல் தொகுப்போடு சேர்த்து இலவச வேட்டி சேலைகள் வழங்குறதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. மேலும் பொங்கல் பரிசு தொகையா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த நிலையில யார் யாருக்கெல்லாம் பொங்கல் தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. அதன்படி மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்கள்ல பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் உள்ளிட்டவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கப்படாதுன்னு தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும்.